வணக்கம் மக்களே. ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் வந்து டைரக்டர் Vasantha Balan அவர்கள் வந்து மதுரையில் மாநாடு நடந்ததை பற்றி ஒரு கான்ட்ரவர்சியில் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்டாக நடந்த மாநாட்டில் இளைஞர்கள் வந்து வெயிலில் வந்து கருகி சாகுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பவுன்சர்களால் வீசி எறியப்படுறாங்க. ஸோ அதனால வந்து இளைஞர்களுக்கு வந்து சரியாக வந்து அரசியல் வந்து படுத்தாமல் விட்டுட்டோமோ, அதே மாதிரி அவங்களோட குரல்கள் வந்து நம்ம படத்தில் வந்து சொல்லாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் வந்து கான்ட்ரவர்சி ஆச்சோ அதை வந்து விமர்சனமாக வச்சிருக்காரு. ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஏன்னா இந்த ரெண்டு விஷயம் வந்து ரொம்பவே கான்ட்ரவர்சி ஆச்சு தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடப்போ. ஸோ இதை வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து பக்கா பிளான் பண்ணி 4 மணிக்குன்னு சொல்லி தான் வச்சுருந்தாங்க. ஈவினிங் ஸ்டார்ட் பண்ணுறதா தான் பிளான். ஆனால் தொண்டர்களோட வருகை, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அங்கே வந்து இடத்த பிடிக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க முன்னக்கூட்டியே வந்தது. அதையும் பார்த்தீங்க அப்படின்னா முந்தின நாளேலாம் நைட்டே வந்து வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ ஒரு அரசியல் மாநாடுக்கு இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது கேள்வியாக இவங்க எப்படி ஒரு எதிர்பார்ப்பை வந்து கிரியேட் பண்ணது தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது மாநாடு. ஸோ மாநாட்டுக்கு வந்து எல்லாருமே வரலாம் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் சூழ்நிலை. ஸோ அதற்கேற்ப மாதிரி இப்போ அடுத்த மாநாட்டில் வந்து இந்த தவறு நடக்காமல் இருக்க என்ன பண்ணணுங்கிறத கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பவுன்சர்கள் வந்து அங்கே வந்து இந்த கூடியிருந்த இளைஞர்களை வந்து தூக்கி எறிஞ்சது வந்து தப்பு தான். ஆனால் அதை விட ரொம்ப பெரிய தப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேம்ப் வாக்கில் மேலே ஏறி போனது தான். ஸோ ஏறி வரக்கூடாது, அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு தான் அந்தளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸை போட்டு அவங்க வந்து அந்த கம்பியை வச்சுருந்தாங்க. இருந்தாலுமே வந்து ஏறி போய் பார்த்தாங்க. ஸோ இது வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஆர்வத்தை காட்டுது. ஸோ தளபதியை பார்க்கணுங்கிறத தான் காட்டுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்க அதை ட்ரை பண்ணி தடுக்க பார்த்தாங்க. பட் ஆனால் அதையும் மீறி போனாங்க. ஸோ பவுன்சர்ஸ் வந்து ஆனால் வந்து அப்படி நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தளபதி கூட அதுக்கு வந்து இமீடியட்டாகவே ரியாக்ட் பண்ணியிருப்பார். ஸோ அவங்களுக்கு வந்து கிட்ட வரக்கூடாது, எந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் பவுன்சர் கொடுத்துருந்தாங்கன்னு தெரியல. ஆனால் அவங்க அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணது தான் தப்பாக போச்சு. அவங்க அப்படி தூக்கி போட்டிருக்கக்கூடாது. ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தூரம் அன்பு வச்சுருக்காங்க, பாசம் வச்சுருக்காங்க காட்டுறதுக்கு தான் அவங்க எல்லாருமே ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வெறித்தனமான ரசிகர்களும் சரி, வெறித்தனமான தொண்டர்களும் சரி, அந்த அளவுக்கு தளபதி மேலே வந்து அன்பு வச்சுருக்காங்க. ஸோ அதை தான் வந்து அவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து தடுக்க முடியாது நம்மளால். ஆனால் அதுக்கான தடுப்பை வந்து எப்படி ஏற்படுத்த முடியுமோ அந்தளவுக்கு ட்ரை பண்ணி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ வந்து கிட்ட வராத முடி அடுத்தட பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு ஹைட்டான ஏதாவது ஒன்று வைக்க தான் போகிறாங்க. ஏன்னா அதுக்கு மேலே ஏறி வர முடியாது அப்படிங்கிற மாதிரி பார்க்க தான் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ எப்படின்னா எந்த பக்கம்டா TVK சார்பாக வந்து தப்பு நடக்குங்கிறத ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வழி வகுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் தொண்டர்களோட எண்ணமாக இருக்கணும். ஸோ அதை வந்து இனிமேல் வந்து இந்த தவறு நடக்காமல் பார்த்துக்குவாங்க தொண்டர்கள் அப்படிங்கிறதுல நல்லாவே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு அரசியல் மாநாடை பார்க்கறதுக்கு இவ்வளோ தூரம் இளைஞர்கள் வராங்கங்கிறத வரவேற்கக்கூடிய விஷயம். ஸோ அதில் இந்த சில தவறுகளை இதை வந்து தவிர்க்கவும் முயற்சிப்பாங்க. கண்டிப்பாக வந்து இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி ஆக்குறாங்க அப்படிங்க தெரியும் போது தொண்டர்கள் கண்டிப்பாக வந்து இதை அவாய்ட் பண்ண மோஸ்ட்டாக கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த நம்பிக்கையோட இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.